பயந்து தக்வாவுடன் வாழுமாறு முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் உலகத்தில் பலகீனமாக பிறந்து ஒரு படைப்பினங்களில் மிக சாதாரணமான ஒரு சிறிய படைப்பாக இருக்கிற மனிதன் தன்னுடைய அமல்கள் மூலமாக, தான் செய்யக்கூடிய இபாதத்துகள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து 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 அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுகிறான். விலாயத் என்பது அல்லாஹ்வுடன் மனிதனுக்கு ஏற்படுகிற நெருக்கத்தை குறிக்கும். மனிதன் வாழ்க்கையில் செய்யக்கூடிய சில முக்கியமான அமல்கள் அவனை அல்லாஹ்வுடைய நேசனாக, வலியாக, அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் விலாயத் என்ற அந்த நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்தி விடுகிறது. ஒரு மனிதன் தொழுது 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 அல்லாஹ்வுடைய அந்த பயத்துடனும் அவனுடைய எண்ணத்துடனும் முறையாக தொழுகையை நிறைவேற்றுகிறான். அல்லாஹ்வுக்கு முன்னால் தன்னை முழுமையாக இயலாமலாக்கி நான் தாழ்ந்தவன் என்பதை நிரூபித்து தன்னுடைய நெற்றியை தலையை கொண்டு போய் நிலத்தில் வைக்கிறான். இப்பொழுது அவன் தன்னை தாழ்த்தும் பொழுது அல்லாஹ்விடத்தில் உயர்கிறான், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுகிறான். எப்பொழுதும் அல்லாஹ்வை நினைத்து வாழ்கிறான். அவன் அல்லாஹ்வை நினைத்து நினைத்து திக்ரு செய்யும் பொழுது தாழ்ந்த ஒரு மனிதனாக இருக்கிறவன் அல்லாஹ்விடத்தில் உயர்வை பெற்று அவனுடைய நெருக்கத்தை பெறுகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதனை அல்லாஹ்விடத்தில் நெருக்கமானவனாக ஆக்கக்கூடிய விசேஷமான சில அமல்கள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் கஸ்ரத்துல் இல்திஜாஇ இலல்லாஹ். எல்லா நேரங்களிலும் அதிகமாக அல்லாஹ்விடத்திலேயே ஒதுங்குவது. என்ன வந்தாலும், சந்தோஷமோ துக்கமோ, நோய் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், அல்லது எதுவுமே இல்லாமல் இருக்கலாம், எல்லா நேரத்திலும் ஒரு மனிதனுடைய உள்ளம் அல்லாஹ்வின் பக்கம், யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னுடைய கருணை தான், நீதான் எனக்கு உதவி செய்ய வேண்டும், நீ எனக்கு உதவி செய்யவில்லை ஆனால் என்னுடைய காரியம் நிறைவேற மாட்டாது என்று உள்ளத்தால் எப்பொழுதும் அல்லாஹ்வை முன்னோக்கி கொண்டே இருப்பது.
யார் இப்படி இருக்கிறார்களோ வேகமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அவர்கள் பெற்று விடுவார்கள். அநேகமானவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது மட்டும்தான் அல்லாஹ்விடத்தில் ஒதுங்குவார்கள், கைகளை தூக்கி துவா கேட்பார்கள். செழிப்பாக இருக்கும் பொழுது, வசதியாக இருக்கும் பொழுது, லாபம் வரும் பொழுது அவற்றையெல்லாம் மறந்து விடுகிறார்கள். நினைக்கிறார்கள் கஷ்டம் வந்தால் மட்டும்தான் அல்லாஹ்விடத்திலே நாம் ஒதுங்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், பணிய வேண்டும், அழ வேண்டும். கஷ்டங்கள் இல்லை, பிரச்சனை இல்லை என்றால் நாம் அவ்வளவு அழ தேவையில்லை, கேட்க தேவையில்லை என்று நினைக்கிறார்கள். தஅர்ரஃப் இலல்லாஹி ஃபிர்ரஹா யஅரிஃப்க ஃபிஷ்ஷித்தா. வசதியாக இருக்கும் பொழுது, அல்ல ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது, செழிப்பாக இருக்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உங்களை அறிமுகம் செய்து கொள்ளுங்கள். யஅரிஃப்க ஃபிஷ்ஷித்தா, கஷ்டங்கள் வரும் பொழுது அவன் உங்களை அறிந்து கொள்வான், அவனுடைய உதவி மிக அவசரமாக வந்துவிடும். வானலோகத்தில் உள்ளவர்களுக்கு நம்முடைய குரல்கள் அறிமுகமான குரல்களாக மாற வேண்டும். நிறைய அல்லாஹ்விடத்திலே திக்ர் செய்து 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 அவனிடத்திலே துஆ கேட்கும் பொழுது வானலோகத்தில் உள்ள மலக்குகளுக்கு இவனுடைய குரல் அறிமுகமான குரலாக மாறிவிடுகிறது. அவனுக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது அவசரமாக அல்லாஹ்வுடைய உதவி அவனுக்கு வந்து விடுகிறது. அன்பான சகோதரர்களே, வெறும் கஷ்டங்கள் பிரச்சனைகள் வரும் பொழுது மட்டும் அல்லாஹ்விடத்திலே கேட்பது என்பதல்ல. எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்விடத்தில் நாம் நிறைய கேட்க வேண்டும், அவனிடத்தில் நிறைய பேச வேண்டும். ஒரு நண்பனுடன் நாம் பேசுவது போல நம்முடைய மனைவிமார்களுடன் நாங்கள் நம்முடைய எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்வது போல அல்லாஹ்விடத்தில் நம்முடைய விஷயங்களை பேச வேண்டும். யா அல்லாஹ், நான் இந்த பயணம் போகிறேன், நான் போகிற நோக்கம் இதுதான், நான் இப்படி நடக்கும் என்று நினைக்கிறேன், யா அல்லாஹ் இதுல நீ நலவு ஏற்படுத்தித்தா, இதுல வரக்கூடிய பிரச்சனைகள் இப்படி வருமோ என்ற எனக்கு பயம் எனக்கு இருக்கிறது, நீ இப்படிப்பட்ட நிலைகளை ஏற்படுத்தி விடாதே என்று அல்லாஹ்வுடன் மிக நெருக்கமாக பேச வேண்டும். சையதுனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடன் பேசிய அந்த வார்த்தைகளை அல்லாஹ் தஆலா நமக்கு பாடமாக சொல்கிறார். அவர்கள் மிக நீண்ட ஒரு முனாஜாத் அல்லாஹ்வுடன் பேசினார்கள். அந்த பேச்சுடைய சுருக்கம், என்னுடைய கூட்டத்துக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை செய்தேன், அவர்கள் புறக்கணித்து நிராகரித்து விட்டார்கள், இப்பொழுது அவர்களை அழிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது, அழித்து விடு என்று சொல்வதுதான் அவர்களுடைய நோக்கம். ஆனால் அவர்கள் அதை 2-3 வார்த்தைகளில் சொல்லவில்லை, மிக அழகாக அல்லாஹ்வுடன் பேசுகிறார்கள். ரப்பி இன்னி தஅவுது கௌமி லைலன் வ நஹாரா.
என்னுடைய ரப்பே, என்னுடைய இந்த குடும்பத்தினரை கூட்டத்தினரை நான் இரவும் பகலும் உன் பக்கம் அழைத்தேன். இரவிலும் அவர்களை சந்தித்து அவர்களை அழைத்தேன், பகலிலும் அழைத்திருக்கிறேன். ஃபலம் யஸிதுஹும் துஆஇ இல்லா ஃபிராரா. நான் அழைக்க அழைக்க அவர்கள் என்னை விட்டு ஓடினார்கள், அதை தவிர மேலதிகமாக எதுவும் நடக்கவில்லை. வஇன்னி குல்லமா தஅவுதுஹும் லிதக்ஃபிர லஹும். நான் அவர்களை அழைத்தேன், யா அல்லாஹ் நீ அவர்களை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் அவர்கள் ஜஅலு அஸாபிஅஹும் ஃபீ ஆதானிஹிம் வஸ்தக்ஷவ் தியாபஹும் வஅஸர்ரு வஸ்தக்பரு இஸ்திக்பாரா. விரல்களை காதுகளில் வைத்து அடைத்துக் கொண்டார்கள், என்னுடைய பேச்சை கேட்கக்கூடாது என்பதற்காக, என்னை பார்க்கவும் கூடாது என்பதற்காக முகங்களில் அவர்களுடைய புடவைகளை போட்டுக் கொண்டார்கள். நான் அவர்களுடைய கண்களிலும் படக்கூடாது என்று அவர்கள் நினைத்தார்கள். அவர்கள் பிடிவாதம் பிடித்தார்கள், பெருமை அடித்தார்கள். ثم إني أعلنت لهم وأسررت لهم إسرارا. யா அல்லாஹ், நான் அவர்களை பகிரங்கமாகவும் அழைத்தேன், ரகசியமாகவும் அவர்களுடன் பேசினேன். ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும். அவர்களுடன் நான் பேசும் பொழுது சொன்ன விஷயங்கள் இதுதான். உங்களுடைய ரப்பிடத்திலே உங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேளுங்கள். நீங்கள் மன்னிப்பு கேட்டால் இன்னஹு கான கஃபாரா, அவன் அதிகம் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா, அவனிடத்தில் நீங்கள் மன்னிப்பு கேட்டால் தொடரான மழை, எந்த மலை உங்களுக்கு நின்றிருக்கிறதோ அந்த மலையை அல்லாஹ் தொடராக அனுப்புவான். வயஜஅல் லக்கும் ஜன்னாத் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா, உங்களுடைய தோட்டங்களை அல்லாஹ் செழிப்பாக ஆக்கி தருவான், ஆறுகளை அல்லாஹ் ஓட வைப்பான் என்றெல்லாம் அவர்கள் தான் பேசிய விஷயங்களை கூட, அதுவெல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாஹ்வுக்கு தெரியும் என்பது அவர்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் கூட நண்பர்களிடம் நாங்கள் விஷயங்களை பரிமாறிக்கொள்வது போல, நமக்கு நெருக்கமானவர்களுடன் பேசுவது போல துஆவில் அல்லாஹ்வுடன் பேசுகிறார்கள். அந்த பேசுகிற முறையை அல்லாஹ் தஆலா விரும்பிய காரணத்தினால் எங்களுக்கு பாடம் படித்து தருவதற்காக, இப்படித்தான் என்னுடன் பேச வேண்டும் என்பதை சொல்வதற்காக குர்ஆனில் அல்லாஹ் தஆலா அந்த வார்த்தைகளை அப்படியே சொல்லி இருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் எல்லாம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு, எப்பொழுதும் அவனுக்கு நெருக்கமானவர்களாக இருப்பதற்கு நாளாந்தம் நம்முடைய அமல்களில் இப்படி ஒரு நேரம் இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடன் தனிமையில் பேசுவதற்கு. நம்முடைய எல்லா விஷயங்களையும், நமக்கு என்ன தேவை இருக்கிறதோ, என்ன பிரச்சனை இருக்கிறதோ அத்தனையையும் அல்லாஹ்விடத்திலே சொல்லிவிட வேண்டும். பிரச்சனைகளை இறக்கி வைப்பதற்கு மக்கள் மனிதர்களை தேடுகிறார்கள். ஒரு கஷ்டம் பிரச்சனை வரும் பொழுது இதை யாரிடத்துல போய் சொல்லலாம், யாரிடத்துல சொல்லி இந்த சுமையை இறக்கி வைக்கலாம், யாரிடத்துல சொன்னால் எனக்கு திருப்தி வரும் என்று மனிதர்கள் மனிதர்களை தேடுகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு மனிதனும் எத்தனையோ பிரச்சனைகளை சுமந்து கொண்டிருக்கிறார். மனிதர்களால் பிரச்சனைகளை இறக்கி வைக்க முடியாது. பிரச்சனைகளை இறக்கி வைப்பதற்கு சிறந்த இடம் அல்லாஹ்வுக்கு முன்னால் துஆவில் சுஜூதில் நம்முடைய பிரச்சனைகளை சொல்லும் பொழுது அந்த பிரச்சனைகளை அல்லாஹ் மலைகள் போல இருந்தாலும் பனி போல அல்லாஹ் கரைய வைத்து விடுகிறான். நிறைய பேர்கள் நினைக்கிறார்கள், நாமெல்லாம் பாவம் செய்தவர்கள், நம்முடைய துஆக்கள் எங்கே ஏற்றுக்கொள்ளப்பட போகிறது? ஒரு முஃமின் கேட்கிற எந்த துஆவும் அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படுவதில்லை. திர்மிதியுடைய ரிவாயத்தில் வந்திருக்கிறது, அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு அவரிடத்திலே துஆ கேட்கக்கூடிய ஏதாவது ஒரு தேவையை பிரச்சனையை நீக்குமாறு கேட்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை துஆ கேட்குகிற வாசலை திறந்தால் அதற்கு முன்பு அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொள்கிற வாசலை திறந்து விடுகிறான். அதாவது யாருடைய துஆவை ஏற்றுக்கொள்வதில்லை என்ற முடிவு அல்லாஹ்விடத்திலே இருக்கிறதோ அவர்களுக்கு கைகளை ஏந்தி துஆ கேட்கிற சந்தர்ப்பத்தையும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். நமக்கு ஒரு தடவை துஆ கேட்பதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறது என்றால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், கபூலுடைய வாசல் மேலே திறக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இல்லை என்றால் இந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருக்க மாட்டாது. மனிதன் அவசரக்காரன். எப்பொழுதும் நம்முடைய ஆசை கேட்டால் கேட்டது போன்று கிடைத்து விட வேண்டும். அறியாமையின் காரணத்தினால் கேட்கக்கூடாதவைகளையும் கேட்டு விடுகிறான். சிறு வயதில் நாம் எத்தனையோ நமக்குள்ளே நாம் ஆசைப்பட்டிருப்போம், நமக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று எத்தனையோ ஆசைகளை பட்டிருப்போம். சில பொழுது துஆக்கள் கூட கேட்டிருப்போம். அதுவெல்லாம் கபூலாக இருந்தால் நம்முடைய அறிவீனத்தின் காரணத்தினால் சில பொழுது நாம் ஒரு சாதாரண ஒரு மாடுகளை வைத்துக் கொண்டு வயல்களை உழுகிற ஒரு விவசாயியாக ஆகணும் என்று கூட ஆசைப்பட்டிருப்போம். சிறு வயதில் மனிதன் ஆசைப்படுகிறான், எத்தனையோ விஷயங்களுக்கு ஆசைப்படுகிறான். சின்ன குழந்தைகள் ஆசைப்படுகிறார்கள். அறியாமையின் காரணத்தினால் தன்னுடைய தகுதிக்கு இல்லாத எத்தனையோ விஷயங்களை மனிதன் ஆசைப்பட்டு விடுகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு தெரியும் யாருக்கு எதை கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியும். மனிதனுடைய அவசரம் அறிவீனத்தின் காரணத்தினால் எப்பொழுதும் மனிதன் ஆசைப்படுவான், கேட்டது கேட்ட நேரத்திலே அப்படியே கிடைக்க வேண்டும் என்று. ஆனால் அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு கேட்கிற சந்தர்ப்பத்தை கொடுத்தால் அவன் கொடுக்கிற விதங்களை வித்தியாசமாக வைத்திருக்கிறான். சில பொழுது கேட்டதை அப்படியே கொடுத்து விடுவான். அதில் அவனுக்கு ஹைர் இருக்கும், நலவு இருக்கும். அவன் கேட்டதை அப்படியே அவனுக்கு கொடுத்து விடுகிறான்.
ஆரோக்கியத்தை கேட்டான் ஆரோக்கியம் கிடைத்துவிடும். பணத்தை கேட்டான் பணம் கிடைத்துவிடும். திருமணத்தை கேட்டான் திருமணம் நடந்துவிடும். வீட்டை கேட்டான் வீடு கிடைத்துவிடும். பிரச்சனையை நீக்குமாறு கேட்டான் பிரச்சனை போய்விடும். இப்படி கேட்டதை கேட்ட மாதிரியே கொடுத்து விடுகிறான். இன்னும் சில பொழுது மனிதன் ஒன்றை கேட்பான், அல்லாஹு தாலா ஏதோ ஒரு காரணத்தினால் அதை கொடுக்காமல், அதை அப்படியே நிறைவேற்றி வைக்காமல் அதற்கு பகரமாக வேறொன்றை கொடுப்பான். அல்லது அவனுக்கு வர இருக்கிற ஏதாவது ஒரு பிரச்சனையை, கஷ்டத்தை, நோயை இல்லாமலாக்கி விடுவான். இது நிறைய நடக்கிறது. இவனுடைய துஆக்களின் காரணத்தினால் வர வேண்டிய எத்தனையோ பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்பட்டு விடுகிறது. மனிதனுக்கு தெரியாது, தனக்கு வர இருந்த பிரச்சனை வரவில்லை என்பதனால் அவனுக்கு தெரியாது, எனக்கு அல்லாஹ் தாலா என்னுடைய துஆவினால் அந்த பிரச்சனையை தடுத்து விட்டான், இந்த கஷ்டத்தை போக்கி விட்டான், இந்த தேவையை நான் கேட்டேன், அதற்கு பகரமாக வேறொன்றை தந்திருக்கிறான் என்பது அந்த மறைமுகமான நிர்வாகத்தில் நடந்த விஷயங்கள் இவனுக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ் தாலா இவனுடைய துஆவினால் தான் அந்த தீங்குகளை தடுத்திருப்பான், அல்லது சில கேட்காத கயிறுகளை தந்திருப்பான். இன்னும் சில பொழுது மனிதன் அல்லாஹ்விடத்திலே கேட்பான், அதை அல்லாஹ் தாலா கொடுக்க மாட்டான், அதற்கு பகரமாக வேறொன்றும் கிடைக்கவும் மாட்டாது. அதை என்ன செய்வான் என்றால் அல்லாஹ் தாலா அவனுக்காக ஆகிரத்தில் கொடுப்பதற்காக சேமித்து வைத்திருப்பான். யத்தஹிருஹு லஹு, அவனுக்காக அல்லாஹ் அந்த துஆக்களை சேமித்து வைக்கிறான். சுவர்க்கத்துக்கு போனதற்கு பின்னால் அமல்களுக்கு கூலி கொடுப்பது போல அவன் கேட்ட துஆக்கள் கபூலாகாமல் இருந்தால் அந்த துஆக்களுக்குரிய பரிசுகளை அல்லாஹ் தாலா சொர்க்கத்திலே கொடுப்பான். இதை பார்க்கிற மனிதன் எல்லா அந்த பரிசுகளையும் பார்த்துவிட்டு அவன் யோசிப்பான், ஓஹோ, நான் வாழ்க்கையில் கேட்ட எந்த துஆக்களுமே கபூலாகாமல் எல்லாமே எனக்கு இங்கு கிடைத்திருந்தால் எவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கும் என்று ஆசைப்படுவான். அன்புக்குரிய சகோதரர்களே, துஆக்கள் நிச்சயமாக கபூலாகின்றன. யாருடைய எந்த துஆவும் மறுக்கப்படுவதில்லை. அல்லாஹ்விடத்திலே கையேந்தி ஒரு மனிதன் தன்னுடைய தேவைகளை தான் கேட்கிறான், அல்லது பிரச்சனைகளை சொல்லி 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 அந்த பிரச்சனைகளை நீக்குமாறு கேட்கிறான். அல்லாஹ்வுடைய அருளை பாருங்கள், அதை கூட அவன் இபாதத்தாக ஆக்கியிருக்கிறான். நாம் எப்படி தொழுகையில் இருக்கும் பொழுது இபாதத்தில் இருக்கிறோமோ, ஜிக்ரு திலாவத்தில் இருக்கும் பொழுது இபாதத்தில் இருக்கிறோமோ, அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கும் பொழுதும் இபாதத்தில் இருக்கிறோம். நம்மை அல்லாஹ் ஒரு யாசகனாக பார்ப்பதில்லை. இவன் துனியாவை கேட்கிறானே, இவன் அதை கேட்கிறான், இதை கேட்கிறான், நமக்கு கஷ்டம் கொடுக்கிறான் என்று அல்லாஹ் பார்ப்பதில்லை. அவனுக்கு யாரும் கஷ்டம் கொடுக்க முடியாது. அவனை முஸ்தக்ரிஹ லஹ். அவனை யாரும் நிர்பந்திக்கவும் முடியாது. நீங்கள் கேட்கிறதை உறுதியாக கேளுங்கள் என்று சொன்னார்கள். கேட்கிறதை அவர்கள் உறுதியாக கேளுங்கள். அவன் கேட்க கேட்க சந்தோஷப்படுகிறான். மனிதன் மனிதனிடத்திலே கேட்டால் கோபப்படுவான். லா தஸ்அலன்ன பனி ஆதம ஹாஜதன் வஸலில்லதி அப்வாபுஹு லா துஹ்ஜபு. எப்பொழுதும் உங்களுக்கு தேவைகள் வந்தால் மனிதர்களிடம் கேட்க வேண்டாம். அவனுடைய வாசல் எப்பொழுதும் திறந்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய வாசல், அவனிடத்திலே கேளுங்கள். ஃபல்லாஹு யக்தபு இன் தரக்த சுஆலஹு வ பனு ஆதம ஹீன யுஸ்அலு யக்தபு. மனிதர்களிடத்திலே நீ கேட்டால் அவர்கள் கோபப்படுவார்கள். ஆனால் அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அவனிடத்திலே நீ எதுவும் கேட்கவில்லையானால் அவன் கோபப்படுகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, செருப்பு வார் அருந்தாலும், செருப்புல இருக்கிற அந்த பெல்ட் அது அருந்து போய்விட்டாலும் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் துஆ கேளுங்கள். அல்லாஹ்விடத்திலே கேட்காமல் செருப்பை போய் செய்யலாம். செருப்பை போய் சரி செய்து கொள்வது என்று சொல்வது சாதாரணமான ஒரு விஷயம். நம்முடைய செருப்பு அருந்து விட்டால் நாம் அதை எடுத்துக்கொண்டு போய் நாம் செருப்பு தேய்க்கக்கூடியவரிடத்திலே அந்த செருப்பை தேய்த்துக் கொள்கிறோம். இது ஒரு சாதாரணமான விஷயம். இதில போய் செருப்பு பிஞ்சு போனதற்காக, அருந்து போனதற்காக இதற்கு துஆ கேட்டு விட்டு போவதிலே என்ன ரகசியம் இருக்கிறது? உலமாக்கள் சொல்கிறார்கள், செருப்பை அருந்து போன செருப்பை தேய்த்துக் கொள்வது என்பது ஒரு சிறிய விஷயம்தான். அது 20 ரூபாய் 50 ரூபாவுடைய செலவுக்குரிய கர்மம் தான். ஆனால் அந்த செருப்பை தேய்ப்பதற்கு போகிற இடத்திலே என்ன நடக்க இருக்கிறது, போகிற வழியில் என்ன நடக்க இருக்கிறது, போகிற இடத்தில் என்ன பிரச்சனை வர இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தெரியும். ஆகவேதான் சொல்கிறார்கள், ஒரு சிறிய தேவை, செருப்பு வார் அறுந்து விட்டது, அப்பொழுது கூட அல்லாஹ்விடத்திலே கேட்காமல் போக வேண்டாம். அல்லாஹ்விடத்திலே கேட்டுவிட்டு பிறகு செல்லுங்கள். அந்த துஆவினால் அல்லாஹ் தஆலா வர இருக்கிற எத்தனையோ பிரச்சனைகளை இல்லாமலாக்கி விடுவான். சில காலங்களுக்கு முன்னால் நடந்த இந்த பிரச்சனைகளில் சில நபர்கள் பல மாதங்கள் சிறைப்படுத்தப்பட்டிருந்தார்கள். நம்முடைய நாட்டில் நடந்த பிரச்சனை, குண்டுவெடிப்புக்கு பின்னால் சிலர் பல மாதங்கள் சிறைப்படுத்தப்பட்டார்கள். அவர்களுடைய பிரச்சனை என்ன என்று கேட்டால் சின்ன சின்ன கர்மங்கள் தான். அவர் ஒரு சிம் வாங்கி இருக்கிறார், அவர் ஒருவருக்கு ஒரு கோல் எடுத்திருக்கிறார், அவ்வளவுதான். நம்முடைய பார்வையில் ஒரு சிறிய விஷயம், ஆனால் அவர்கள் பல மாதங்கள் சிறையில் இருப்பதற்கு அது காரணமாக அமைந்தது. இஸ்திகாரா என்ற ஒன்றை இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. எந்த சிறிய பெரிய கர்மம் செய்வதாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தார்கள்.
நீங்கள் அல்லாஹ்விடத்திலே இஸ்திகாரா செய்து செய்ய பழகுங்கள். كان يعلمنا الاستخارة كما يعلمنا السورة من القرآن. குர்ஆனுடைய ஒரு சூரா இறங்கினால் அதை எப்படி சொல்லி தருவார்களோ அதுபோல இஸ்திகாராவுடைய துஆவை எங்களுக்கு பாடமாக்கி தருவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவ்வளவு முக்கியமானது, அவ்வளவு அற்புதமானது. அநேகமானவர்கள் இஸ்திகாரா செய்வது என்றால் திருமணம் பேசும் பொழுதும், பெரும் வியாபாரங்கள் செய்யும் பொழுதும், காணி பூமிகள், இடங்கள், கடைகளை வாங்கும் பொழுது மட்டும்தான் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இஸ்திகாரா என்பது அதற்கு மட்டுமல்ல. நிச்சயமாக அதற்கு இருக்கிறது, சந்தேகம் இல்லை. அதற்கு மட்டுமல்ல, எந்த கர்மமாக இதா அராத அம்ரன், எந்த கர்மத்தை செய்ய நாடினாலும் அது சிறியதோ பெரியதோ. ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், ஏன் சிறிய கர்மங்களுக்கு இஸ்திகாரா செய்ய வேண்டும், ஏன் சிறிய விஷயங்களுக்கு இஸ்திகாரா செய்ய வேண்டும் என்றால், சில பொழுது ஒரு காரியம் அது சிறியதாக இருக்கலாம், அதனுடைய முடிவு பாரதூரமானதாக இருக்கலாம். ஒரு பயணம் போக போகிறோம், இந்த பயணத்தை நான் பஸ்ஸில் செல்வதா ட்ரெயினில் செல்வதா, நாம் அந்தந்த நேரத்தில் முடிவெடுக்கிறோம். இது ஒரு பெரிய விஷயம் அல்ல. பயணம் போக போகிறோம், யார் வாகனத்தை ஓட்டி செல்வது, நான் ஓட்டி செல்வதா அல்லது டிரைவரை அழைத்துக் கொண்டு செல்வதா, ஒரு சிறிய விஷயம், நாம் அந்த நேரத்திலே முடிவெடுப்போம். ஆனால் சிறிய விஷயம்தான், அதற்கு பின்னால் மறைந்திருக்கிறது என்ன என்பது நமக்கு தெரியாது. சில பொழுது அந்த சிறிய விஷயத்துடைய முடிவு மிக பாரதூரமானதாக இருக்கலாம், அது வாழ்க்கையின் முடிவாக இருக்கலாம், அது ஒரு பெரும் பிரச்சனையுடைய ஆரம்பமாக இருக்கலாம். ஆகவே சிறியது என்று எதுவும் இல்லை. சிறிய கர்மமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்தில் இஸ்திகாரா செய்ய வேண்டும். அற்புதமான துஆ இஸ்திகாராவுடைய துஆ. அதாவது ஹதீஸ்களில் வந்திருக்கக்கூடிய ஏராளமான துஆக்கள் இருக்கின்றன. அந்த துஆக்களில் சில துஆக்களுடைய கருத்துக்கள் மிக ஆழமானது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், காலை மாலையில் ஓத வேண்டிய துஆக்களில் ஒரு துஆ இருக்கிறது. ரதீது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. மூன்று வார்த்தைகள், சாதாரண கொஞ்ச வார்த்தைகள் தான். ஒரு மனிதன் தன்னுடைய ஆழமான உள்ளத்திலிருந்து தன்னுடைய நம்பிக்கை அல்லாஹ்விடத்திலே பதிவு செய்கிறான். யா அல்லாஹ், இன்றைய தினம் என்னுடைய ரப்பாக அல்லாஹ்வை நான் பொருந்திக் கொண்டேன். ரதீது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா, தீனுல் இஸ்லாத்தை என்னுடைய மார்க்கமாக நான் பொருந்திக் கொண்டேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்னுடைய நபியாக ரசூலாக நான் பொருந்திக் கொண்டேன். ஆழமான கருத்துள்ள வார்த்தைகளை அவன் சொல்கிறான். சொன்னார்கள், இந்த துவாவை 3 தடவை சொல்லிவிட்டால் அவனை பொருந்திக் கொள்வது அல்லாஹ்வுக்கு கட்டாயமாகி விடுகிறது. காலை மாலை ஓதக்கூடிய ஒரு துஆவில் சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்பஹ்து உஷ்ஹிதுக் வ உஷ்ஹிது ஹமலத அர்ஷிக் وملائكتك وجميع خلقك أنك أنت الله الذي لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن محمدا عبدك ورسولك. எவ்வளவு உறுதிமிக்க வார்த்தைகள் என்று பாருங்கள். காலை மாலை ஓதக்கூடிய துஆவில் இப்படி சொல்கிறார். அல்லாஹும்ம இன்னி அஸ்பஹ்து உஷ்ஹிதுக், யா அல்லாஹ், இந்த காலையில் நான் உன்னை சாட்சியாக வைக்கிறேன். வ உஷ்ஹிது ஹமலத அர்ஷிக், உன்னுடைய அர்ஷை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய மலக்குகளை சாட்சியாக வைக்கிறேன். மேலும் எத்தனை மலக்குகள் இருக்கிறார்களோ அத்தனை மலக்குகளையும், உலகத்திலே என்னென்ன படைப்புகள் இருக்கிறதோ, வஜமீஅ ஹல்கிக், எல்லா படைப்பினங்களையும் நான் சாட்சியாக வைத்து சொல்கிறேன், உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. வஅன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னுடைய அடியார், உன்னுடைய ரசூல். எவ்வளவு உறுதிமிக்க வார்த்தைகள் பாருங்கள். இது நம்முடைய ஈமானுக்கு சாட்சி. இந்த பொருள்களை ஓதி விளங்கி நாம் இந்த துவாக்களை சொல்வோம் என்றிருந்தால் அதை சொல்லும் பொழுது ஈமானுடைய உறுதி நமக்கு வரும். அன்புக்குரிய சகோதரர்களை, இது போல ஹதீஸ்களில் வந்திருக்கக்கூடிய துவாக்களில் ஆழமான கருத்துள்ள துவாக்கள் இருக்கின்றன. அதிலே ஒன்றுதான் இஸ்திகாராவுடைய துஆ. அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக், யா அல்லாஹ் உன்னுடைய இல்மை நான் வசீலாவாக வைத்து, இந்த உனக்கு தெரியும், உனக்கு எல்லாமே தெரியும் என்பதை வைத்து உன்னிடத்திலே நான் செய்ய போகிற இந்த கர்மத்தில் நலவை ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். உனக்கு சக்தி இருக்கிறது, உன்னுடைய குத்ரத்தை உன்னுடைய சக்தியை முன்னால் வைத்து எனக்கு இந்த கர்மத்தை செய்வதற்குரிய சக்தியை நீ தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக் வஅஸ்தக்திருக பிகுத்ரதிக் வஅஸ்அலுக மின் ஃபத்லிக அல்அஸீம், உன்னிடத்திலே இருக்கக்கூடிய பிரமாண்டமான அந்த செல்வத்திலிருந்து நான் கொஞ்சத்தை பிச்சையாக கேட்கிறேன். ஃபைன்னக தக்திர் வலா அக்திர், உனக்கு எதையும் செய்கிற ஆற்றலும் சக்தியும் இருக்கிறது, எனக்கு எந்த காரியத்தையும் செய்வதற்கு சக்தி இல்லை. வதஅலம் வலா ஆலம், உனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு எதுவுமே தெரியாது. ஃபைன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், நீ அத்தனை காரியங்களையும் செய்து முடிப்பதற்கு சக்தி உள்ளவனாக இருக்கிறாய். அல்லாஹும்ம இன் குன்த தஅலம் அன்ன ஹாதல் அம்ர கைருல் லீ ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபத்தி அம்ரி, யா அல்லாஹ் நான் செய்ய போகிற இந்த கர்மம் என்னுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய தீனிலும் என்னுடைய துனியாவிலும் இதனுடைய முடிவிலையும் எனக்கு நலவாக அமையும் என்று உனக்கு தெரியுமாக இருந்தால்,
ஃபக்துர்ஹு லீ வயஸ்ஸிர்ஹு லீ சும்ம பாரிக் லீ ஃபீ, அதை எனக்கு அப்படியே நிறைவேற்றித்தா, அதை லேசிப்படுத்தித்தா, அதிலே பரக்கத் செய்து விடுவாயாக.
اللهم إن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعاشي وعاقبة أمري, நான் செய்ய போகிற இந்த காரியம் என்னுடைய மார்க்கத்துக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் இதனுடைய முடிவிலையும் எனக்கு தீங்காக ஷர்ராக அமையும் என்று நீ அறிந்திருந்தால், ஃபஸ்ரிஃப்ஹு அன்னி, அதை என்னை விட்டும் வேறு திசையிலே திருப்பிவிடு. வஸ்ரிஃப்னி அன்ஹு, அந்த ஆசையை அந்த தேவையை எனக்கு இல்லாமலாக்கிவிடு. வக்துர் லில் கைர ஹைசு கான், என்னுடைய நலவு எங்க இருந்தாலும் அந்த நலவை எனக்கு முடிவு செய்து தா. தும்ம ரப்பினி பி, பிறகு அதன் மூலம் எனக்கு திருப்தியை சந்தோஷத்தை ஏற்படுத்தித்தா. எவ்வளவு ஆழமான கருத்துள்ள துஆ. இந்த கருத்தை புரிந்து ஓதினால் ஓதோத அதை கேட்க கேட்க நமக்கு இன்பம் வரும். உலமாக்கள் எழுதுகிறார்கள், யார் இதை வழக்கமாக ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் மனிதர்களுடைய சாதாரண தரத்தில இருந்து அவர்களுடைய தரம் உயர்ந்து மலக்குகளுடைய தரத்துக்கு செல்கிறார். மலக்குகளாக மாறிவிடுவதில்லை, அவர்களுடைய சாதாரண மனிதர்களுடைய தரத்தில் இருந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்ற மலக்குகளுடைய தரத்துக்கு அவர்கள் நெருங்குகிறார்கள். ஏனென்றால் மலக்குகளுக்கு மனிதர்களைப் போல ஆசைகள் இல்லை. அவர்கள் எப்பொழுதும் அல்லாஹ்வுடைய அந்த முடிவுகளை எதிர்பார்த்து கொண்டே இருப்பார்கள் அதை செயல்படுத்துவதற்கு. இந்த மனிதன் மனிதனாக இருந்தாலும் கூட ஒரு காரியத்தை தன்னுடைய இஷ்டப்படி செய்யாமல் அவன் அல்லாஹ்வுடைய முடிவை எதிர்பார்க்கிறான். யா அல்லாஹ், நீ என்ன சொல்கிறாய், இதில் எனக்கு கயிறு இருக்கிறதா ஷர் இருக்கிறதா என்று அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கிறார். இப்பொழுது மலக்குகளை போன்ற ஒரு தன்மையிலே அவர் மாறிவிடுகிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற அற்புதமான சக்தி இது. எந்த நேரத்திலும் நாம் தவறிவிடக் கூடாது. நிறைய அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், தனிமையில் பேச வேண்டும். அந்த இன்பத்தை நாங்கள் சுவைத்து பார்க்க வேண்டும். மனிதர்களுடன் பழகுவதில், பேசுவதில், அவர்களுடன் நாம் சிரிப்பதில் உள்ள இன்பத்தை அனுபவித்திருக்கிறோம். அல்லாஹ்வுடன் பேசுவதில் உள்ள இன்பத்தை நாம் அனுபவித்து பார்க்க வேண்டும். துஆக்கள் செய்யும் பொழுது கல்புகள் திறப்படுகிற அந்த நிலையை ஒருவன் உணர்ந்தால், இன்னும் இன்னும் கேட்க வேண்டும் போல இருக்கிறது என்ற ஒரு நிலையை அவன் உணர்ந்தால் துஆவை விட்டுவிடக் கூடாது. அது கபூலியத்துக்குரிய அடையாளம். துஆ கேட்கும் பொழுது சில நேரங்களில் அது கேட்க கேட்க இன்னும் கேட்க வேண்டும் போல இருக்கும், கல்புகள் திறப்படுவது போல இருக்கும். இது கபூலியத்துடைய அடையாளம். இந்த நேரங்களில் நாம் இன்னும் இன்னும் கேட்டு அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நல்ல பாக்கியங்களை நம் அனைவருக்கும்.